தமிழக மகளிர் காங்கிரஸ் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் தமிழக மகளிர் காங்கிரஸ் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவி சையத் அசீனா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். மேலும் இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கூட்டத்திற்கு வருகை தந்த செல்வ பெருந்தகைக்கு மேளதாளங்களுடன் பூங்கொத்து கொடுத்து மகளிர் அணி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் கட்சியின் மகளிர் அணி தலைவி சையத் அசீனா தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், இன்னும் மகளிர் அணி நிர்வாகிகள் தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். காமராஜர் காலத்தில் இருந்த 40% வாக்கு வங்கியை நாம் மீட்டெடுக்க மகளிர் அணி நிர்வாகிகள் தங்களது தொடர் கட்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். கட்சிக்காக வேலை செய்யும் மகளிருக்கு நிச்சயம் சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சிகளில் நிச்சயம் வாய்ப்புகள் வழங்கப்படும் என்ற உறுதியை தான் வழங்குவதாக கூறினார். கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில மகளிர் அணி தலைவி சையத் அசீனா, தான் பொறுப்பேற்றதற்கு பின்பு நடைபெறும் முதல் மாநில அளவிலான செயற்குழு கூட்டம் தற்போது நடைபெற்றுள்ளதாகவும், இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து காங்கிரஸ் மகளிர் அணி நிர்வாகிகள் எழுச்சியுடன் பங்கேற்று இருப்பதாகவும், தனது தலைமையில் தற்போது மகளிர் அணி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து மகளிருக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக தொடர் போராட்டங்களை மேற்கொண்டுள்ளதாக கூறினார். தொடர்ந்து தமிழகம் முழுவதிலும் உள்ள 78 மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சிறப்பாக செயல்படும் காங்கிரஸ் கட்சியின் மகளிருக்கும் முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு கட்சி பணிகள் வழங்கப்படும் என கூறினார்.
மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக அரசை கண்டித்து இந்த நரேந்திர மோடி அரசு பலதரம் அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். இவர்கள் பெண்கள் விரோத அரசு என்று அவர்கள் பலதரம் நிரூபித்துள்ளார்கள். அது மணிப்பூர் சம்பவமாகட்டும், அல்லது மணிப்பூர் சம்பவம் இல்லாமல் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய இஷ்யூ ஆகட்டும், இல்லை ஹாத்ராஸ் இஷ்யூ ஆகட்டும், இல்லை லக்கிம்பூர் இஷ்யூ ஆகட்டும், இப்படி எங்கு திரும்பினாலும் பெண்களுக்கு ஒரு எதிரான ஒரு போக்கை இந்த மத்திய பாஜக அரசு கையாண்டு கொண்டுள்ளது. இந்தியாவிற்காக ஒலிம்பிக் தங்க பதக்கம் வென்றெடுத்த தங்க மங்கைகள் சாக்ஷி மல்லிக் போன்றவர்கள் இந்திய பாராளுமன்றத்தின் புதிய பாராளுமன்றத்தின் திறப்பு விழா போது பாராளுமன்றத்திற்கு வெளியில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எதை கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்? இந்திய தேசிய கொடியை வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். நமது நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ஒரு பெண்ணாக இருக்கிறார், அதுவும் ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறார் என்பதில் நமக்கு எல்லாம் பெருமை. ஆனால் அவர் ஒரு விதவை என்பதினாலோ அல்லது அவர் ஒரு ஆதி திராவிடர் பழங்குடியின இனத்தை சார்ந்தவர் என்பதனாலோ நீங்கள் அவரை அயோத்தியா கோவிலிற்குள் அனுமதிக்கவில்லையா? அல்லது பாராளுமன்றத்தில் நீங்கள் அனுமதிக்கவில்லையா? இது அயோத்தியாவிற்கே பொறுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அயோத்தியாவில் இருந்து பாஜக படு தோல்வி அடைந்துள்ளது. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் அயோத்தியாவில் பாஜக படுதோல்வி அடைந்துள்ளது. நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள், பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பேச்சில், தேர்தல் போது அவர் தன்னுடைய பேச்சில் எத்தனை தரம் இஸ்லாமியர்களை பற்றி குறிப்பிட்டார் என்று, காங்கிரஸை பற்றி கூட குறிப்பிட்டார். காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று கூட குறிப்பிட்டார். தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் 10 ஆண்டு காலமாக தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்பது ஒவ்வொரு கட்சியின் ஹீரோ என்றே நாம் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை கூறலாம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேலையற்ற பட்டதாரிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி வேலை வாய்ப்பு என்று நமது பாரத பிரதமர் கூறினார். ஆனால் அப்படி பார்த்தால் 20 கோடி வேலை வாய்ப்பு உருவாகி இருக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவர் கூறியது என்ன? அயோத்தியாவில் நாங்கள் கோவில் கட்டிவிட்டோம். யூபி மாநிலத்திலிருந்து மோடி அவர்களே உங்களுக்கு படுதோல்வி. நீங்கள் தத்தளித்து விட்டீர்கள், பித்தளித்து விட்டீர்கள். அதனால் தான் நீங்கள் பாராளுமன்றத்தில் கூறுகிறீர்கள், ஹம் ஜோ பாக் தோட் ரஹே ஹைன். அதாவது நாங்க எப்படிப்பட்ட ஓட்டம் நாங்கள் 10 ஆண்டு காலத்தில் ஓடி இருக்கிறோம் என்றால் எங்கள் முகத்தில் கருப்பு மை பூசப்பட்டு விட்டது என்கிறார். காலா தாக் அப்படிங்கிறார். அவரோட முகத்துல வந்து கருப்பு மை பூசப்பட்டு விட்டது என்று அவர் தத்தளித்து பித்தளித்து பேசுகிறார். பாராளுமன்றத்தில் முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் 2 மணி நேரம் 14 நிமிட பேச்சில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த தேசத்தின் வளர்ச்சியை பற்றி பேசினாரா? இல்லை. இந்த தேசத்தில் வாழக்கூடிய பெண்களின் வளர்ச்சி பற்றி பேசினாரா? இல்லை. ஆதி ஆபாதி பூரா ஹக் என்கிறார். அதாவது இந்த நாட்டில் 140 கோடி மக்கள் என்றால் 70 கோடி பெண்கள், அவர்களுக்கு அத்தனை உரிமையும் கொடுக்கப்படும் என்கிறார். என்ன உரிமை நீங்கள் கொடுத்தீர்கள் மோடி அவர்களே? 2 மணி நேரம் 14 நிமிடத்தில் இந்த நாட்டு பெண்களுக்காக நீங்கள் என்ன கொடுத்தீர்கள்?